இதெல்லாம் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர். இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
சார், சகா தற்கொலை பண்ணிட்டு எல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனா இது கொலை தான் சார்.
நிச்சயமா ஒரு கொலை தான் சார்.
நீங்க தற்கொலையா மாத்த முயற்சி பண்றீங்க, ஆனா நிச்சயம் இது ஒரு கொலை தான் சார். ஆமா, இது கொலை தான். நிச்சயமா கொலை தான். நீங்க உடனே ஆக்ஷன் எடுத்தாகணும் சார்.
எல்லாருக்கும் தெரியும், நிச்சயமா இது கொலை தான். கொலை யார் பண்ணிருப்பா நல்லாவே தெரியும். நீங்க ஆக்சிடென்ட் விடக்கூடாது.
இது கொலையா தற்கொலையான்னு சட்டம் தான் தீர்மானிக்கும்.
போலீஸ் நீங்க சும்மா விட்டாலும் நாங்க விட மாட்டோம். வாங்கடா.
நிர்மலா, இந்தாம்மா சாவி. பூட்டினா வச்சிருந்தது வீடு.
என்ன மாமா இது?
என்ன என்னம்மா இதெல்லாம்? எதுக்கு இவங்க எல்லாம் வந்திருக்காங்க? பயமா இருக்கு. போலீஸ் வந்திருக்கு, நாய் வந்திருக்கு, என்ன நடக்குதுன்னே புரியலையே.
என்ன நடக்குதுங்க சார்? என்ன இதெல்லாம்? என்ன நடக்குதுங்க? ஒண்ணுமே புரியலையே.
ம், நீ யாரு?
பாண்டி, சங்கர பாண்டி. இந்த பொண்ணுக்கு நான் மாமா.
குட்டி சோக்கா தான் இருக்கு, புது ஐட்டமா இருக்க. உனக்கு இங்க என்ன வேலை?
இன்ஸ்பெக்டர், கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
இல்லைன்னா இல்லைன்னா என்ன பண்ணுவ?
சார், இந்த பொண்ணு நிர்மலா, இந்த வீட்டோட ஓனர், உசிலம்பட்டி நாராயணனோட பொண்ணு.
ம், ஓ, ம்,
சார், என்ன சார் இதெல்லாம்?
என்ன வேணும்?
போலீஸ் வந்திருக்கீங்க, நாய் வந்திருக்கு, எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே.
அது ஒரு கொலை கேஸ் விஷயமா நாய் ஓடி வந்திருக்கு. அதை ஃபாலோ பண்ணி நாங்களும் வந்திருக்கோம். என்ன தேவைப்பட்டா புல்டோசரும் வரும். மொத்தமா இடிச்சுட்டு புதைச்ச எல்லா பணத்தையும் எடுத்துருவோம். என்ன மேடம், வரட்டுமா? ஏட்டு ஜீப் எடு.
தேவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு.
டே தேம்ஸ், நமிதா போஸ்டர் தின்ன கழுத மாதிரி வளர்ந்திருக்கே. தேவர் சிரிச்சுக்கிட்டே இருந்தா ஏதோ கோவத்துல இருக்காருன்னு தெரிய வேணாம். ஐயோ கோபாலா, என்ன ஆக போது தெரியலையே.
ம், தேவர் எது கோவப்படணும்? குடிச்சு கும்மாளம்லாம் போடணும். நந்தினி பால் பண்ணதை இப்ப பூட்டி கிடக்க, அதை துறக்க ட்ரை பண்ண யூனியன் லீடரையும் போட்டு தள்ளியாச்சு.
உனக்கு இந்த தென்காசி தேவரையும் தெரியாது, என்னுடைய தேவர்ஸ் மில்கையும் தெரியாது. யாரோ கண்ட கண்ட அல்லக்கை செத்ததெல்லாம் எனக்கு மேட்ரே கிடையாது. அந்த நந்தினி பால் பண்ண திறக்கவும் கூடாது, திறக்க எவனும் ட்ரை பண்ணவும் கூடாது. அப்பதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும்.
ஜிங்சக்கா
இனிமே இந்த தேவர்ஸ் மில்க் குடிக்காம புள்ளையும் பையனும் எவனும் வயசுக்கு வரக்கூடாது.
ஜிங்சக்கா,
அப்ப நம்ம சிட்டுக்குருவில என்ன விற்கணும்? மதுரைக்கு என்ன ஏஜென்டா போட்டுருங்க.
அதுதான் எனக்கு இப்ப பெரிய ப்ராப்ளம். பாப்பா
இந்தாங்க சார் பால்.
குடே. டே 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 ஏன்டா எடுபட்ட பையில கண்டுபிடிச்சேன்னு சொல்றீங்க?
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னத்தடா கண்டுபிடிச்ச? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்க?
பைத்தியம் பிடிக்கல, உலகத்துல நடக்க போற அதிசயம்ல தேவரு கோடீஸ்வரராக போறார்ல.
என்னடா சொல்றேன்?
இனிமே உசிலம்பட்டி மாத்திரம் இல்லல்ல, இந்தியா முழுவதும் தேவர்ஸ் பால் ஆறா ஓட போதில். The taste of India.
அதுக்கு மாட்டுத்தாவணி முழுக்க மாடா நிக்கணுமே.
ம், தேவர நீர் அண்ணாமலை படம் பாத்திரவே?
மூணு வாட்டி பாத்திருக்கேன். அதுல தானே இந்த பாட்டு வந்தேன்டா பால்காரே அடடா பசு மாட்டை கட்டி பாட போறேன்.
நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல.
Thank you thank you.
ஓய், உங்களை டபுள் அண்ணாமலை ஆக்குறேன். ஓய், உண்மையா?
உண்மையாவா? சத்தியமா?
சத்தியமா?
வந்தேன்டா பால்காரன், அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன், வந்தேன்டா.
இதுதான் விஞ்ஞானி விடியா மூஞ்சியோட formula. Taste milk, that mean Thevar's milk.
நான் சொன்னேன் இல்லையா, இவர் பாக்குறதுக்கு தான் பண்ணு, ஆனா பன் பட்டர் ஜாம
ஓய், புகழ்லாம் எனக்கு தானா வரணும். போய் நாரண வாயெல்லாம் பேசக்கூடாது.
அது இருக்கட்டும், ஒரு லிட்டர் பாலுக்கு என்ன செலவாகும்?
ஒரு லிட்டர் பாலுக்கு வெறும் எண்ணூத்தி ஐம்பது ரூபா தான். போய்.
ஓ, ஒரு லிட்டர் பாலுக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபாயா?
ஜிங்சா.
<laughs>